மீசா டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம் இன்றைய காணொலியில அஷேக் முருசி அவர்களுடைய மரணம் குறித்துதான் கருத்தாடல் மரணத்தின் மீது பொறாமை இல்லை ஆனால் இந்த மரணத்தின் மீது பொறாமை இல்லாமல் இல்லை இவருடைய மரணம் எவ்வளவு தூரம் பேசப்படுகிறதோ ஆச்சரியமாக இருந்ததோ அதே போல இவருடைய வாழ்வியலும் அவருடைய வாழ்வியல் தத்துவங்களும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது தேடி பார்த்ததுல அந்த ஒரு விஷயத்தான் இன்றைய தினம் உங்களோடு நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன் இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் வைங்க பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அந்த ஒரு செய்தி தான் காணொலியினுடைய தரத்தை மெருகட்டும் என்ற வினயமான வேண்டுதலோடு வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நேற்றைய தினம் இலங்கையை திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவம் தான் இந்த ஆலிமுடைய மரணம் நேற்றைய தினம் இவர் யாரு அப்படின்னு தேடி பார்த்ததுல நாற்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க நான்கு குழந்தைகளுடைய தந்தை அக்ருண பிரதேசத்துல ஒரு வாடகை வீட்டுல வாழுகின்ற நான்கு குழந்தைகள் முதற் குழந்தை ஆலிமுக்கான படிச்சு கொண்டிருக்கிறாரு இரண்டாவது பெண் குழந்தை அவரோட ஆலிமா கற்க நிறைய முடிச்சாச்சு மூன்றாவது நான்காவதும் குழந்தைகள் வந்து ஹிபில் பிரிவுல ஹிபுல் பகுதியில அவரோட கற்கையை தொடர்றாங்க இதுதான் இவருடைய குடும்ப பின்னாடி இந்த ஆலிம் தெஹி அங்கே சேர்ந்தவரு குழந்தைகளுடைய கல்வி நிமித்தம் இப்போது இப்படியான அக்குர்ண பிரதேசத்துல வாழ்ந்து வாராரு நேற்றைய தினம் ஜும்மா அவருடைய கொத்துப பிரசங்கம் குறிக்கப்பட்டிருந்தது பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவுல வீட்டுல இருந்து பள்ளிக்கு பயணமாகிறாரு பயணமாகி கொத்துப பிரசங்கத்தை நடத்த ஆரம்பிக்கிறாரு கொத்தப பிரசங்கத்துல இவருடைய தலைப்பு வந்து எஹ்லாஸ் இறைவனுக்காகவே வாழ வேண்டும் அவனுக்காகவே அனைத்தையும் செய்ய வேண்டும் என்ற துணிப்பொருள்ல தான் அவருடைய பேச்சு அமைந்திருந்தது இவர் வந்து மரணத்தை தழுவுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல அவருடைய பேச்சு எதைச்சூட இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மரண வீடுகள் கூட கல்யாண வீடுகள் கூட இறைவனுக்காக என்ற மரபை தாண்டி பிறருக்காக கோச்சு கொள்வாங்களே போகாட்டி சரியில்லையே நம்மட வைப்பவங்களுக்கு வந்தவங்களே என்று முகஸ்துதிக்காக போகின்ற வழக்கார ஆரம்பிச்சாச்சு இறைவனுக்காகவும் அவன் தூதருக்காகவும் அவர்கள் காட்டி தந்த வழியில் நடக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்த ஆணித்தரமாக கொண்டு இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துலதான் அப்படியே அவர் சாய ஆரம்பிக்கிறாரு சாய ஆரம்பிக்கிற அந்த சந்தர்ப்பத்துல ஹசரத் அவங்க முன்னே அடிச்சிருக்கிற அந்த நிக்கல் கம்பியை பிடிச்சு சாய பாக்குற இந்த சந்தர்ப்பத்துல குத பிரசங்கத்தை கேட்ட அங்கிருந்த மக்கள் சுதாகரிச்சு கொண்டு ஹசரத்தை தாங்குறதுக்கு ஓடி போறாங்க அவங்க நினைச்சாங்க என்னவோ ஓய்வெடுக்க அமருதாரு ஓய்வுதான் அது நிரந்தரமான ஓய்வாக இருந்திருக்கும் என்பது யாருக்குமே தெரியாது கணப்பொழுதுல எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த வழிகளும் இல்லாமல் ஆச்சரியமாகவே அந்த ரூ இறைவனை சந்திக்க போயாச்சு இந்நாளில்லாகி இலகி ராஜுவூர் இதுக்கு பிற்பாடு உடனடியாக மின்பரிலிருந்து ஹசரத் அவர்களை கீழே இறக்கி ஏனைய கிரிகைகளை ஏனைய தொழுகையினுடைய கடமைகளை இருந்த ஒரு ஆளும் நடத்தி முடிச்சாரு இந்த ஒரு செய்தி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது தான் மீசா டிவி இவருடைய வாழ்க்கை குறித்த பேச்சுக்களை பேசணும் நினைக்குது உண்மையிலே யார் என் நிலையில் இறப்பார்களோ அவர்கள் அந்நிலையிலே மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்ற நபி கூற்றுக்கிணங்க நிச்சயமாக மறுமை நாளிலே நீங்கள் இது போன்ற பின்பரில் இருந்து உபதேசம் செய்தவராக இறைவனை மஹர்களே சந்திக்க வேண்டும் அதற்கான வெகுமதிகளை இறைவன் தர வேண்டும் என்று மீசான் டிவி பிரார்த்தனையை முன்வைத்துக் கொள்கிறது இது எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயமா அல்லது ஏதாவது உழைப்பினால் நடந்த ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இது ஒரு உழைப்பால் நடந்த ஒரு விஷயமா தான் மார்க்கம் பார்க்குது மீசான் டிவி பார்க்குது ஹசரத்துட வாழ்க்கையை தேடி விசாரிச்சதுல மதரச கல்வி முடிஞ்சதோட பள்ளி வாயலில் இமாமாக அவருடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கினது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பள்ளி வாயல்கள்ல இமாமாக கடமையாற்றியிருக்கிறாரு ஹஸ்னா அக்ருனா ஹஸ்னா பள்ளியில மட்டும் பத்து வருஷங்கள் அதற்கு முன்னால் திகிவள பகுதிகளில் இமாமாக கடமையாற்றியதாக சொல்லப்படுது உண்மையிலே இந்த இருபத்தஞ்சு வருஷங்கள் ஜமா தொழுகை தப்பி போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது இந்த பின்வர் மேடையில நிச்சயமாக பல மனிதங்களை அவர் கழிச்சிருப்பார்கள் அவரது தடுக்கின்ற பாவங்களை காரசாரமாக சாடுகின்றவராக இருந்தார் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது எனவே இவர் இருபத்தைந்து ஆண்டுகள் நிச்சயமாக ஒரு இமாமாக பள்ளியோடு மின்பரோடு கழித்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம் அதனுடைய பிரதிபலிப்புத்தான் ஏற்றிய தினம் அந்த மின்வரும் மேடையில் இருந்து தனது வாழ்க்கை தொடங்கிய இடம் தனது வாழ்க்கை முடிவுரு இடமாகவும் அது அமைஞ்சிருக்கு என்பது எமது பார்வை இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கடா உங்களுடைய குழந்தையோட பேசுறதுல நான் கேட்ட ஒரு விஷயம் தான் உங்களோட வாப்பா அடிக்கடி என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் எங்களுக்கு அவரை அடிக்கடி சொல்லுகின்ற உபதேசம் நல்லா படிக்கணும் எஹ்லாஸோட வாழணும் இறைவனுக்காக மட்டுமே வாழணும் யாருக்காகவும் மோசடிக்காகவும் வாழ தேவையில்லைன்ற ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு ஏன் நான் இதை தேடி பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கடா இஹ்லாஸ் என்ற ஒரு விஷயத்த பேசுற நேரம் அதுவே அவருடைய வாழ்க்கையாகவும் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது அதே போல குழந்தைகளுக்கும் அதைத்தான் ஊட்டியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வருது எனவே அவருடைய உபதேசமும் இஹ்லாசோட அமைஞ்சிருக்கிறது அதுக்கான தான் உச்சபட்சமாக இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பது எமது பார்வை அஷேக் முருசி அவர்களுடைய அவருடைய நல்ல பண்புகள் என்ன அப்படின்றத விசாரிச்சதுல எல்லோரும் சொல்லுகிற ஒரு விஷயம் தான் வந்து ரொம்ப பேணுதலான மனிதர் அப்படின்னு சொன்னாங்க இரண்டாவது அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் ரொம்ப பச்சட்டவராக இருந்தார் யாரிடத்தும் தேவை காண மாட்டார் தன்னால் எது முடியுமோ அந்த அளவோடு தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறவர் இக்காரணம் கொண்டும் யாரிடமும் கை நட்ட மாட்டார் யாரிடமும் தேவைகளை சொல்ல மாட்டார் என்று சொல்லப்படுது இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுல பைத்து ஜக்காவினுடைய தலைவர் இவருடைய கிளாஸ்மேட் ஹிஷாம் மசரத் அவர்கள் அவர் சொன்னாரு ரொம்ப பச்சட்டவராக இருந்தாரு பல தடவைகள் வந்து நாங்க வீடு கட்டித்தாரோம் இடத்தை பார்த்து சொல்லுங்க என்று சொன்னதுக்கு கூட ஒரு கணங்கூட அவரு பார்க்கலாம் என்று கடந்து போவாரு தவிர அந்த ஒரு வேலை அவர் செய்யல நாங்களே ஒரு இடத்துல நிலத்தை பார்த்து இந்த இடம் உங்களுக்கு ஓகே அது கேட்டதுக்கு கூட அவர் சொன்ன வார்த்தை மஷூரா பண்ணிட்டு சொல்றேனே அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அவர் சொன்னதே இல்லை இல்ல உங்களோட ஊர்ல பாருங்களே அதையாவது நாங்க செஞ்சுத்தாரோம் அப்படின்னு சொன்ன நேரம் கூட பார்க்கலாம் என்று சொல்லி கடந்து போயிருக்கிறாரு அவர் ஹஸ்னா பள்ளியில வேலை செய்யற காலத்துல கூட ரமதான்ல பாரிய அளவுல பணங்கள் திரட்டி ஹதியாக்கள் கொடுப்பாங்க அப்போது கூட இவர் சொல்லுவாராம் இமாமுக்காக என்று எதையும் கேட்காதீர்கள் எதை தருக்கிறார்களோ அதை தந்தால் போதும் என்று சொல்வாராம் அவ்வளவு தூரம் ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கையையும் ஒரு வாழ்க்கையையும் இறைவன் பார்த்துக் கொள்வான் என் வாழ்க்கைக்கு தேவையானது அவன் தருகிறான் என்ற ஒரு மனோ வாழ்ந்தது என்பது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்படுது நான்கு குழந்தைகளை ஹாபிகளாகவும் ஆளுங்களாகவும் நாலு பேருடைய பயணத்தை அவர் தொடங்கி வச்சு அந்த பயணத்தில் அவங்க இருக்கிறாங்க நிறைய பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் குழந்தைகள் விஷயத்தில் தோற்று போனார்கள் உண்மையிலே இவர் உலகிலும் சரி மறுமையிலும் சரி மிகப்பெரிய கோடீஸ்வரர் காரணம் இவருடைய முடிவு இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு அவருடைய பொருத்தத்தோடு அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்பதுதான் அவர் கோடிஸ்வரர் என்பதற்கான காரணமாக மீசா டிவி பார்க்குது ஒலேவசன் அவர்கள் அதிகம் கேட்ட பிரார்த்தனை எனது முடிவு இறுதி முடிவை அழகாக்கி வைப்பாயாக என்று எனவே முடிவுகள் அழகாகுவது வெறுமனே அது ஒரு மேஜிக் கிடையாது நாம் தான் அந்த முடிவுகளை அழகுபடுத்துவதற்கான வாழ்க்கையை தொடங்க வேண்டும் எவர் எதன் மீது வாழ்வானோ அதன் மீது அவன் இறப்பான் எவன் எதன் மீது இறப்பானோ அதன் மீது அவன் எழுப்பப்படுவான் நிறைய பேர் கொள்கையை ஏற்றுக்கொள்வார்கள் கொள்கையோடு வாழ வேண்டும் ஆசைப்படுவார்கள் ஆனால் ஆங்காங்கே கொள்கையை விட்டு விடுவார்கள் ஆனால் கொள்கையோடு வாழ்ந்த இவருடைய வாழ்வியல் நம் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு போதனை இறுக்கமான பொருளாதார சூழ்நிலையிலும் கூட குழந்தைகளை உரிய முறையிலே ஆளிம்களாகவும் ஹாக்கில்களாகவும் உருவாக்கி பயனுள்ள சமூகத்திற்கு பயனுள்ள குழந்தைகளை அவர் உருவாக்கியது மட்டுமல்ல தன் கொள்கையில இறைவனுக்காக வாழணும் இறைவன் நம்மை என்ற மனநிலையில் வாழ்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பாடமாக பார்க்கப்படுகிறது இன்னைக்கு பாவத்தோடு மரணிக்கின்ற எத்தனையோ பேரை பார்க்க முடியுது இந்த இடத்துல இந்த ஆலிமுடைய வாழ்க்கை பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் முன்மதமிக்க ஒரு விஷயம் எனவே இவருடைய மரணம் நிறைய பேருக்கு இப்படியான மரணம் எமக்கு வராதா என்று அங்கலாய்கின்ற பிரார்த்திக்கின்ற ஆசைப்படுகின்ற ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது என்பது விடயம் எனவே இவருடைய வாழ்வியல் இவருடைய மரணம் இரண்டுமே மக்களுக்கான போதனையாக அமைந்ததும் அவருடைய கிடைத்த கூலியாகத்தான் நான் பார்க்கிறேன் இப்போது அக்குனைவாழ் மக்கள் வைத்துசக்கா மற்றும் மற்ற நிறுவனங்கள் எல்லாம் எடுத்திருக்கிற முடிவு என்ன அப்படி கேட்டீங்கன்னா இந்த ஹசரத் அவர்களுடைய குடும்பத்திற்கான ஒரு வீட்டினை கொள்வனவு செய்து அவர்களை அங்கு குடியமர்த்துவதுதான் அவர்களுடைய பணியாக அந்த பணியை இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள் முதற்கண் இவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள வேண்டும் அதே அதே நேரம் சூட்டி இடத்தில் மீசா டிவி வைக்கின்ற வினயமான ஒரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்கு குழந்தைகளுடைய கல்வி இப்போது இதை நடுவே இருக்கிறது எனவே இந்த கல்விக்கான செலவினங்கள் அவர்களுடைய எதிர்காலம் குறித்து அவர்களை ஒரு தரமான இடத்திற்கு எதிர்காலத்திற்கு பயனுள்ள ஒரு குழந்தைகளாக மாற்றுகின்ற பணியை மீசா டிவி உங்களிடம் ஒப்படைக்கிறது அதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் நீங்கள் பல்வேறு திட்டங்களை சமூகத்திற்காக செய்து வருகின்றவர் என்ற விஷயத்தை நானும் பல தடவைகள் பார்த்திருக்கிறேன் எனவே உங்களிடம் மீசா டிவி வினயமாக முன்வைக்கின்ற ஒரு விஷயம் தான் இந்த குழந்தைகளுடைய கல்வி இறுதி வரைக்கும் அந்த பயணத்தை அவர்கள் முடித்துக் கொள்வதற்கான உதவிகளையும் பொருளாதார அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பது மீசா டிவியினுடைய வினயமான வேண்டுகோள் நிச்சயமாக இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை அமைக்கிறது அதற்கான தோகிக்கையும் அதற்கான அனுகூலத்தை முறையும் தந்தரள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையும் மீசா டிவி முன்வைத்திருக்கிறது எனவே இவருடைய ஜனாசா விஷயத்தில் யாரெல்லாம் துரித கதியில் செயற்பட்டு ஜனாசாவை குடும்பத்திற்கு ஒப்படைப்பதற்கான முயற்சிகளை எடுத்தீர்களோ உங்கள் அனைவருக்கும் இறைவன் அருள் பாலிக்கட்டும் என்று கூறி நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு ஒரு சுபிச்சமான வாழ்க்கை அமையட்டும் எல்லாத்துக்கும் மேல இப்படியான ஒரு தந்தை கிடைத்ததை எட்டு நீங்கள் பெருமைப்பட வேண்டும் இப்படியான ஒரு கணவன் கிடைத்ததை எட்டு அந்த மனைவி பெருமைப்படட்டும் இப்படியான ஒரு சகோதரன் கிடைத்ததை எட்டு அந்த சகோதரர்கள் பெருமை அடையட்டும் நீங்கள் பொறுமையாக இருந்து உங்களுக்கான வெகுமதிகள் எல்லாம் வெகுவாக தரட்டும் எனவே இவருடைய மறுமை வாழ்க்கை சிறக்கும் நிச்சயம் காரணம் அவருடைய இறைவன் கைப்பற்றார் நாங்கள் பிரார்த்திப்பதற்கு எதுவும் இல்லை எனவே விடத்திலே இப்போது அவர் சென்றிருக்கிறார் அவருடைய மறுமை வாழ்க்கை சிறக்கட்டும் அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற என்றும் மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் நன்றி